ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல ஐம்பத்தி ஏழாவது பாடல் பார்க்க போறோம். என்று கூறிய பின்னர் அவ்வெழில் மலர் காணத்து அன்று தான் உவந்து அருந்தவ முனிவரோடு இருந்த குன்றுபோல் குணத்தான் எதிர் கோசலை குருசில் இன்று யான் செய்யும் பணி என்கொல் பணி என இசைத்தான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். என்று கூறிய பின்னர் என்று முனிவன் ராமனை பாராட்டி கூறிய பின்பு அவ்வெழில் மலர் காணத்து அழகிய மலர்கள் நிறைந்த அந்த கானகத்தில் தான் அருந்தவ முனிவரோடு அரிய தவத்தை உடைய மற்ற முனிவர்களோடும் சேர்ந்து அன்று உவந்து இருந்தான், மகிழ்வுடன் தங்கி இருந்தான். கோசலை குருசில் கோசலை பெற்ற பெருமை மிக்க குமரனான ராமன் இன்று யான் செய்யும் பணி என் கொல், இன்று இனிமேல் நான் செய்ய வேண்டிய பணி என்னவோ பணி என கட்டளை இட்டருளுக என்று குன்று போல் குணத்தான் எதிர் மலை போலும் அளவிடற்கரிய குணத்தவனான விஸ்வாமித்திரனிடம் இசைத்தான், கேட்பான் ஆயினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அவ்வெழில் மலர் காணத்து அப்படின்னு வர்ற இடத்துல எழில்ங்கிறது அழகை குறிக்கும். அதே மாதிரி நம்ம நானூத்தி நாற்பத்தி எட்டாவது பாடல்லையே பார்த்திருக்கோம். அதாவது ஆசையின் பூமழை பொழிந்தார் அப்படிங்கிற இடத்துல அணைய கானகத்து மரங்களும் அலர்மழை சொரிந்த அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன பார்த்தோம், பன்னீர் புஷ்பம் உதாரணம் கூட பார்த்தோம்ல. அதாவது ரொம்ப ஓங்கி உயர்ந்த மலர் மரங்கள் அப்படின்னு, அந்த மலர் மரங்கள் கொண்ட காடு அப்படிங்கிறதுனால அதுவும் அழகிய மலர்கள் அப்படிங்கிறதுனால எழில் மலர் காணத்து அப்படின்னு சொல்றாரு. உம் அதே மாதிரி ராமன் எப்படி இருந்தான் அப்படின்னா தான் உவந்து அருந்தவ முனிவரோடு இருந்த அப்படின்னு வர்ற இடத்துல உவத்தல் அப்படின்னா மகிழ்தல்னு அர்த்தம். இருத்தல்னா தங்கி இருந்தான், அன்றைய பொழுதை மற்ற முனிவர்களோடு மகிழ்ச்சியுடன் கழித்தான் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதுல பொதுவா நம்ம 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 இந்த மாதிரி ஒரு காரியத்தை சாதிச்சோம்னா நமக்கே ஒரு பெருமிதம் இருக்கும், ஒரு கர்வம் இருக்கும். நான் எப்பேற்பட்ட அரக்கர்களெல்லாம் கொன்று குவித்தேன், இந்த மாதிரி முனிவர் விஸ்வாமித்திரருக்கு நான் உதவி செஞ்சேன் அப்படின்னு அது ஒரு பக்கம் இருக்கும். இன்னொன்னு பாக்கியம் எனக்கு உளது என நினைவுறும் பான்மை போக்கி அப்படிங்கிற பாடல்ல நான் இதை பாக்கியமா கருதுனேன் அப்படின்னு, உனக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, ஆனா நான் எனக்கு பெரிய பாக்கியமா கருதுறேன் அப்படின்னு சொ விஸ்வாமித்திரர் போன்ற ஒரு முனிவர் சொல்றாரு. அப்ப நமக்கு கூட கொஞ்சம் தானே இன்னும் கர்வம் ஜாஸ்தி ஆகும். ஆனா ராமன் என்ன சொல்றான், இன்று யான் செய்யும் பணி என் கொல் பணி என இசைத்தான். அடுத்து நான் என்ன காரியம் செய்யணும், கட்டளையிடுங்கள் குருநாதரே அப்படின்னு சொல்லி பணிவோட கேட்கிறார் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. இதுல இருந்து ராமனுடைய ஒரு மகத்துவம் நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி ஆஹ் விஸ்வாமித்திர முனிவனை சொல்லும் பொழுது கம்பர் என்ன சொல்றாரு, குன்று போல் குணத்தான் அப்படின்னு. அதாவது குன்று, குன்றுங்கிறது மலை. இவருடைய விஸ்வாமித்திரனுடைய குணத்தை வந்து மலைக்கு ஈடாக சொல்றார். இது நம்ம திருக்குறள்ல நீத்தார் பெருமைங்கிற அதிகாரத்துல ஒன்பதாவது குறள், அதாவது திருக்குறள்ல இருபத்தி ஒன்பதாவது குறள். குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அதுல நான் பரிமேலழகரோட உரையை படிக்கணும் கேளுங்க. குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி, துறவு மெய்யுணர்வு அவாவின்மை முதலிய நற்குணங்கள் ஆகிய குன்றின் முடிவின் கண் நின்ற முனிவரது வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. தான் உள்ள அளவு கணமே ஆயினும் வெகுளப்பட்டாரால் தடுத்தல் அரிது. அதுல பரிமேலழகர் வந்து ஏன் இங்க குணக்குன்று அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவார். சலியாமையும் பெருமையும் பற்றி குணங்களை குன்றாக உருவகம் செய்தார். குணம் சாதியொருமை அனாதியாய் உருவ வருகின்ற வருகின்றவாறு பற்றி ஓரோ வழி வெகுளி தோன்றிய பொழுதே அதனை மெய்யுணர்வு அழிக்கும் ஆகலின் கணம் ஏயும் என்றும் நிறைமொழி மாந்தர் ஆகலின் காத்தல் அரிது என்றும் கூறினார். அப்படின்ற இடத்துல ஏன் குன்றுன்னு சொல்றோம் அப்படின்னா ரெண்டு விஷயம் சொல்றாரு. ஒன்னு சலியாமை, இன்னும் ஒண்ணு பெருமை. எப்பவுமே ஓங்கி உயர்ந்த மலை வந்து ரொம்ப பெருமையோட இருக்கிறதுக்கு, பெருமையின் சிகரம் அப்படிங்கிறதுக்கு ஒண்ணு உதாரணமா சொல்லுவோம். இன்னொன்னு, எது வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் அவன் மலை போல நிக்கிறான், கொஞ்சம் கூட சலியான், கொஞ்சம் கூட அது ஒன்றும் நொடிஞ்சு போகாம அப்படி நிக்கிறான் அப்படின்றதுக்கு மலை மாதிரி அப்படின்னு சொல்லுவோம்ல. அதனால இன்ப துன்பங்கள், இன்பம் வந்தாலும் ஒரேடியா குதிக்கிறது, துன்பம் வந்தாலும் ஐயோன்னு போய் உட்கார்றது, இந்த ரெண்டுமே இல்லாத சலியாத தன்மையும் ரொம்ப பெருமை பெருமை வாய்ந்த தவ யோகியாக விஸ்வாமித்திரன் இருக்கிறான் அப்படிங்கிற இந்த ரெண்டு காரணத்தினாலதான் குன்று போல் குணத்தான் அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றாரு. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. குணமென்னும் குன்றேறி நின்றார் அப்படின்னு திருக்கு வர்ற திருக்குறள்ல வந்து குணக்குன்று அல்லது குணமென்னும் குன்று அப்படின்னு வர்ற இடத்துல அது உருவகம். அதனாலதான் பரிமேலழகர் உருவகம்னு சொல்றாரு. நான் சில பாடல்கள் முன்னாடி உதாரணம் கூட சொன்னேன்ல, தாமரை போன்ற முகம்னா உவமை, முகத்தாமரை அப்படின்னா அங்க முகம் வேற தாமரை வேறன்னு அர்த்தம் கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு அது உருவகப்படுத்தி சொல்றோம்ல. அந்த மாதிரி இங்க குணக்குன்றுன்னு சொன்னாலும் சரி, குணம் என்னும் குன்றேறி நின்றார் அப்படின்னு சொன்னாலும் சரி, அது உருவகம். குணம் வேற குன்று வேறுன்னு அர்த்தம் கிடையாது. ஆனா இங்க கம்பர் என்ன சொல்றாரு, குன்று போல் குணத்தான். அங்க போல்ங்கிற ஓம உருவு வருது இல்ல, அதனால அது ஓமை. குன்று மாதிரி சலியாத தன்மை கொண்ட விஸ்வாமித்திரன் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரி ராமனை சொல்லும் பொழுது என்ன அடை கொடுக்கிறாரு, கோசலை குருசில் அப்படின்னு சொல்றாரு. கோசலை தெரியும், கௌசல்யாவை தான் கோசலை அப்படின்னு சொல்றாரு. அது என்ன குருசில் அப்படின்னா, ஆஹ் குரு, அதாவது நம்ம பரிசில் அப்படின்னு சொல்லுவோம்ல, பரிசு அப்படிங்கிற வார்த்தைக்கும் பரிசில் அப்படிங்கிற வார்த்தைக்கும் என்ன வித்தியாசம்? பரிசுன்னா ஒரு நன்கொடை, பரிசிலர் அப்படின்னா போய் இறப்போர் அப்படின்னு அர்த்தம், போய் கேட்கக்கூடியவங்க, நன்கொடையாக கேட்கக்கூடியவங்க அப்படின்னு. எப்படி பரிசுங்கிறது பரிசில்னு வருதோ அந்த மாதிரி இங்க குரு குருசி குரிசு, அது குரிசில்னு சொன்னாலும் சரி குருசில்னு சொன்னாலும் சரி அங்க பெருமை பெருமையை தான் குறிக்கும். நம்ம நான் ஏற்கனவே பல பாடல்கள் முன்னாடி குருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்றேன். அதாவது சமஸ்கிருதத்துல கூங்கிறது இருட்டும் ருங்கிறது அழிக்கக்கூடியதும் பொருள். அதனாலதான் நம்ம அதாவது ரொம்ப இருட்டாக இருந்ததுன்னா கும் இருட்டா இருக்குன்னு சொல்றோம்ல, அல்லது ரொம்ப இருட்டா இருக்கக்கூடிய இடத்த குகைன்னு சொல்றோம். அந்த குகைன்னாலும் சரி கும் இருட்டுன்னாலும் சரி அந்த இடத்துல கூங்கிறது இருளை குறிக்குது, ருங்கிறது அழிக்கிற அந்த ருங்கிற அக்ஷரம் அழி அழிவை குறிக்கிறது. எப்ப ஒரு இருள் அழியும்? ஞான ஒளி தான் வந்துச்சுன்னா தானாவே இருள் அழிஞ்சிரும். அதனால ஞான ஒளியை அழிப்பவருக்கு பேர் தான் குரு. எதுக்காக சொல்ல வரேன், அப்போ ஞான ஒளியை அளிப்பவர்னா அவர் எப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தவராக இருப்பார். அதனால இங்க கோசலை குருசில் அப்படின்னா கௌசல்யாவின் நம்ம அர்த்தம் பார்க்கும்பொழுது என்ன பார்த்தோம், அதாவது கௌசல்யாவின் பெருமை வாய்ந்த குமாரனான ராமன் அப்படின்னு தானே அங்க அந்த இடத்துல குருசில்ங்கிறது பெருமையை குறிக்கும். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. என்று கூறிய பின்னர் அவ்வெழில் மலர் காணத்து அன்று தான் உவந்து அருந்தவ முனிவரோடு இருந்த குன்று போல் குணத்தான் எதிர் கோசலை குருசில் இன்று யான் செய்யும் பணி என்கொல் பணி என இசைத்தான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.